الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஷாபான் மாதம் நாலாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் கோபத்தை அடக்குவதின் சிறப்பும் அதனூடாக ஏற்படும் நல்ல விளைவுகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சு பயந்து நடந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, கோபம் என்றால் என்ன என்று பார்ப்போமானால், அதாவது அழகான நற்குணங்களில் அழகான பண்புகளில் உள்ளதுதான் கோபத்தை அடக்கிக் கொள்வது. கோபம் வருகின்ற போது அதனை விழுங்குவது, தடுத்துக் கொள்வது என்பது அழகான பண்புகளில் உள்ளதாக இருக்கிறது. உண்மையிலே கோபம் வருகின்ற போது அவைகளை தொண்டைக்குள் எடுத்து விழுங்கி அவைகளை அடக்கி வெளிப்படாமல் தனது கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவது ஒரு சிறந்த பண்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, கோபத்தை அடக்கக்கூடியவர்களை நிதானப்படுத்துவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே புகழ்ந்து கூறியிருப்பதை காணலாம். சூரா ஆல இம்ரான் நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களின் குற்றங்களையும் மன்னித்து விடக்கூடியவர்கள் அல்லாஹ்வோ இத்தகைய நன்மை செய்வோரை நேசிக்கின்றான் என்று கோபத்தை அடக்கக்கூடிய மக்கள் அல்லாஹுடைய நேசத்துக்குரியவர்கள் என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அதே போன்றுதான் இன்னும் ஒரு இடத்திலே நிச்சயமாக அல்லாஹுக்கு பயப்படுகிறார்களே அத்தகையோர் அவ அவர்களை ஷைத்தானுடைய தவறான எண்ணம் தொட்டால் அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறிவிடுவார்கள். அதே சமயம் அவர்கள் கண் திறந்து விழிப்படைந்தவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்திலே தாயிஃப் என்று சொல்லக்கூடிய, அதாவது எண்ணம் என்பது கோபம் அல்லது மனக்குழப்பம் அல்லது பாவத்தை எண்ணுவது போன்ற பொருளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இவ்வாறு பெயர் வைக்கப்பட்டதென்றால், உண்மையிலே கோபம் என்பது ஷைத்தானுடைய தொடுதலில் ஒரு தொடுதலாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு கோபம் வந்து விட்டால் அவன் அல்லாஹுவை திக்ரு செய்தால், அல்லாஹுவை நினைத்தால் அவனுடைய கோபம் அவ்வாறே அடங்கி அமைதியாகிவிடும்.
ஒருவர் கூறுகிறார், என் குணத்தில் நான் காணும் குறைபாட்டை விட எனது தொண்டையில் எதிரொலிக்கும் அடக்குதல் விழுங்குதல் என்பது எனக்கு மிகவும் விருப்பமானது. பண்பாட்டிலே குறைகள் வருவதை விட கோபத்தை நான் தொண்டை குழியில் அடக்குவது எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது என்பதாக கூறுகிறார். அதே போன்று இன்னும் ஒரு கவிதையிலே, முரட்டுத்தனமானவன் அறுவடை செய்தால், ஏதாவது தீங்குகள் செய்துவிட்டால் மன்னித்து விடு, மாண்புமிகு சகோதரன் கோபப்பட்டு அவனுடைய அந்த முரண்பாட்டை மறந்து தன்னை அடக்கிக் கொள்வான். இன்னும் ஒரு கவியிலே, மோசமான எதையும் உச்சரிக்காதீர்கள், அதன் பிரகாசத்தையும் அதன் நிழல்களையும் ஒளிரச் செய்யுங்கள், அதனால் நீங்கள் அதிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம் என்று அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதை பற்றி சிறப்பித்து கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, சங்கையானவர்கள், மகிமை மிக்கவர்கள், நல்லவர்கள் எல்லாம் புத்தியால் அவர்கள் உறுதியானவர்கள். அவர்கள் கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். அவர்கள் அமைதி, நிதானம், தெளிவிலே அவர்கள் உறுதியானவர்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே புத்தியுள்ளவர்கள் எல்லாம் தங்களுக்கு வரக்கூடிய கோபங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அவர்கள் விழுங்கி விடுவார்கள். இந்த கோபத்தை அடக்குவதனூடாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கியத்தை போன்றும் வேறு எதனையும் புத்தியுள்ளவர்கள் காண மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் அதாவது கோபம் வருகின்ற போது அவசரமாக அதனை தடுத்து விழுங்கி விடுவதென்பது, அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து விழுங்கி விடுவதென்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இதனை விட சிறப்பு எதுவும் அல்லாஹ்விடத்திலே இருக்க மாட்டாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒரு மனிதன் கோபம் அவனுக்கு ஏற்படுகின்ற போது அந்த கோபத்துக்கு எதிராக செயல்படுவதற்கான வலிமையும் சக்தியும் சந்தர்ப்பமும் இருக்கின்ற போது யார் அதனை அந்த கோபத்தின் வெளிப்பாடுகளை குரோதங்களை வெளிப்படுத்தாமல் கட்டுப்படுத்திக் கொள்கிறார்களோ, நாளை மறுமையிலே கோபத்தை அடக்கிய அந்த மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களுக்கு முன்னால் அழைத்து விரும்பிய ஹூருல் ஈன்களை தெரிவு செய்யுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு கூலியாக கொடுப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இந்த கோபத்தை அடக்கி விழுங்குவதிலே நான் காணக்கூடிய இன்பத்தை போன்று வேறு எதிலும் காணவில்லை. அதே போன்று மடத்தனமான முரண்பாடான நிலைகள் வருகின்ற போது நிதானத்தின் மூலமாக அவைகளை அடக்கிக் கொள்வதென்பது எனக்கு மிகவும் இன்பகரமானது என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, கோபம் என்பது உண்மையிலே அழித்து தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. கோபம் என்பது புத்திகளை எல்லாம் இல்லாமாக்கி அவனை புத்தியற்றவனாக மாற்றிவிடும். அது மாத்திரமல்ல, கோபம் வந்து விட்டதென்றால் அவனுக்கு மத்தியிலே குழப்பம் அவனை ஆட்கொண்டு அவனை அவனை அழித்து விடும். அதே போன்றுதான் கோபம் என்பது கை சேதத்தின் முதல் வித்து, ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கிறது. அனைத்து கடுதுகளிலும் கெட்டவைகள் அனைத்திலும் திறவுகோலாக இருக்கிறது. கெட்டவைகளின் ஆரம்பமாக கோபம் இருக்கிறது. யார் அந்த கோபம் என்ற வாகனத்தில் ஏறி விடுவானோ அவன் தவறுகள் செய்வதற்கு முற்பட்டு விடுவான். பல தவறுகள் கோபத்தின் மூலமாக நிகழ்ந்துவிடும். பகைமைகள் ஏற்படும், விவாதங்கள், பிணக்கங்கள் ஏற்படும். அது மாத்திரமல்ல, பெரும் பாவங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த கோபம் அவனை அழைத்து சென்றுவிடும். அன்பார்ந்தவர்களே, எத்தனையோ மனிதர்கள் கோபத்தின் கடுமையின் காரணமாக, கோபம் உச்ச உச்சகட்டத்தை அடைந்ததின் காரணமாக இரத்தத்தையோ அதாவது கொலை செய்து விடுவார்கள். பெண்களை எல்லாம் தலாக் சொல்லி விடுவார்கள். உறவுகளை எல்லாம் எதிர்த்தன்மையாக எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அதை எதிராளி போன்று மாற்றிவிடும். அது மாத்திரமல்ல, இந்த கோபம் என்பது நண்பர்களுக்கு மத்தியிலே தெளிவான நட்புகளை எல்லாம் பிரித்து ஒரு வறட்சியான ஒரு நிலைக்கு மாற்றிவிடும். அது மாத்திரமல்ல, நேசர்களுக்கு மத்தியிலே சூழ்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு கெட்ட பண்பை உருவாக்கிவிடும். அன்பார்ந்தவர்களே, இந்த வறட்சி துளிகள் என்பது தூய்மையான சூரியனை கூட அது கிரகணம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மாற்றிவிடும். அதே போன்று துரோகத்தின் தூசிகள் எல்லாம் நிறைவின் அழகை மறைத்துவிடும். இந்த கோபத்தின் காரணமாக அழகான முழுமையான விடயங்களை எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் மறைத்துவிடும். அன்பார்ந்தவர்களே, பேராசையின் வாள்கள் எல்லாம் பாசம், அதே போன்று சகோதரத்துவம், நேசத்தை எல்லாம் அவ்வாறே அழித்துவிடும், துண்டாக்கிவிடும். எனவே எச்சரிக்கையுடன் உள்ளத்திலே குடிகொள்ளக்கூடிய கோபங்களை எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ளுங்கள். அது எவ்வாறென்றால், சாம்பலுக்கு அடியில் எவ்வாறு எரிகற்கள் கிடக்கின்றனவோ அதே போன்று உள்ளத்திலே மறைந்திருக்கக்கூடிய கோபம் மிகவும் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு கடுமையான கோபம் வந்து விட்டதென்றால், கோபம் எல்லை கடந்து விட்டதென்றால் அவனுடைய வார்த்தைகள் எல்லாம் தாறுமாறாக தவறுதலாக பேச்சுக்கள் பேசப்படுவதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, சொல்ல வேண்டிய அத்தாட்சிகளை எல்லாம் ஆதாரங்களை எல்லாம் மறந்துவிட்டு எண்ணங்கள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு புத்தி எல்லாம் ஒரு மூடப்பட்ட அறையிலே அது அடமானம் வைக்கப்பட்டவனை போன்று மாறிவிடுவான். அதே போன்று இந்த உலகம் மறுமை ஒன்று இருக்கின்றது என்பதை மறக்கடித்து விடும். அன்பார்ந்தவர்களே, யார் இந்த கோபத்துக்கு அடிமையாகி கோபம் அவனை ஆதிக்கப்படுத்தி விடுகின்றதோ அவனுடைய முகத்திலே பார்க்கும் பார்வைகள் எல்லாம் ஒரு நடுக்கமுடையதாக மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, அவன் நாடிய விடயங்களை சொல்வதற்கு கூட முடியாமல் அவன் வழி தவறி எங்கேயோ போய் விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அவுசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டபோது, லா தக்லப், நீ கோபம் கொள்ளாதே என்று பல விடுத்தங்கள் அந்த மனிதருக்கு நபி அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த நபியுடைய அந்த குறுகிய வார்த்தை லா தக்தப், கோபிக்காதே என்ற வார்த்தை என்பது பல கெடுதிகளை சூழ்ந்திருப்பதை அந்த வார்த்தை நமக்கு தெளிவூட்டுகின்றது. எனவே அந்த கோபத்தை நாம் தடுத்துக் கொள்வோமானால் எத்தனையோ விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பு பெறலாம் என்பதை இந்த குறுகிய வார்த்தை, அந்த வார்த்தை சிறியதாக இருந்தாலும் பல விரிவான பல விளக்கங்களை கொண்ட வார்த்தையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, யார் ஒரு மனிதன் கோபத்தை அடக்கி கட்டுப்படுத்தி நிதானத்துக்கு வந்து விடுகிறானோ அவன் அந்த கோபத்தை ஊட்டிய ஷைத்தானை அவன் வலுவிழக்க செய்தவனாக, இழிவுபடுத்தியவனாக அவன் மாறிவிடுவான். அவன் அவனுடைய மார்க்கம் பாதுகாக்கப்படும், அவனும் கௌரவமானவனாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, ஒரே வார்த்தையிலே நல்ல பண்புகளை எனக்கு கூறுங்களே என்று கேட்ட போது அவர் கூறினார், தர்குல் கலப், கோபத்தை விட்டுவிடு என்று கூறினார்கள். அதே போன்று ஷாபி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், உங்களை ஒரு மனிதன் கோபப்படுத்தி உங்களை தண்டித்து உங்களுக்கு எதிராக செலவு, அதாவது எதிராக ஈடுபடுகிற போது என்ன செய்ய வேண்டும்? இவ்வாறான கட்டத்திலே நீங்கள் அந்த அனைத்து கொடுமைகளையும் பொறுமை காத்து நிதானமாக கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு கோபத்தின் போது மன்னித்து அவர்களை அரவணைத்து அவர்களுடைய கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. மேலும் அவர்கள் எத்தகையோர் என்றால் பெரும் பாவங்களையும் மானக்கேடான விஷயங்களையும் தவிர்ந்து கொள்வர். இன்னும் அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டால் பழி தீர்க்காதே மன்னித்து விடுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே யார் கோபத்துக்கு வழிபடுகிறானோ அவனுடைய உல ஒழுக்கத்தை அவன் இழந்து விடுவான். அவசரமான அவசர கோபம் என்பது முட்டாள்களின், புத்தி குறைந்தவர்களின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. யார் ஒரு மனிதன் அந்த மடையன், அதாவது அறிவற்றவன், அந்த கோபத்துக்கு அடிமையாகிவிட்டால் கிளர்ந்தெழுந்து விடுவான். அவனுக்கு எதுவும் தெரிய மாட்டாது. அவர்கள் பிறரை அறைந்து விடுவான் அல்லது ஈட்டிகள் மூலமாக காயப்படுத்தி விடுவான். எந்த அளவுக்கென்றால் அவனுடைய முகத்திலே ஒரு விதமான வீக்கம் ஏற்பட்டு அவர்கள் ஒவ்வொன்றாக அனைத்தையும் அன்புகளையும் பாசத்தையும் உறவுகளையும் துண்டாக்கி விடுவார். இந்த கோபம் தலைக்கேறிய நேரத்திலே நீங்கள் அவர்களுடன் பேசினால் அவர் புலி போன்று வீரனாக மாறிவிடுவார். அவரை நீங்கள் உசுப்பி விட்டால் அந்த கோபத்தின் காரணமாக வெடித்து விடுவார். அவரிடத்திலே கோப நேரத்திலே நீங்கள் கலந்துரையாடினால் அவர்கள் அவருடைய வார்த்தைக்கு பெரு விலை மதிப்பை அவர் ஏற்றிவிட்டு அவர் பெருமை அடிக்கக்கூடியவராக மாறிவிடுவார். அதே நேரத்திலே கோபத்தின் போது அவருடன் முரண்பட்டு விடுவீர்கள் என்றால் கெடுதிகள் என்பது நாலா பக்கமும் பறந்துவிடும். அவன் உயர்வு உயர்வானவனாக அவன் தன்னை கருதி பெருமை அடித்து அவன் பல விடயங்களை, கெட்ட விடயங்களை செய்வதற்கு மாறிவிடுவான். இது அவனுடைய மடத்தனத்தையும் புத்தி குறைவையும் அவனுடைய குறுகிய பார்வையையும் காட்டக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறுதான் ஒவ்வொரு கோபப்படக்கூடிய மனிதனுக்கும் இறுதியிலே அவசரமும் மடமையின் மூலமாக அவன் வறண்டோடுவான். அவனுடைய செயல்கள் எல்லாம் மிகவும் கோபத்தின் உச்சகட்டத்தின் காரணமாக பல வகையான விரும்பத்தகாத செயல்கள் எல்லாம் ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே உண்மையான வீரமுள்ள மனிதன் யார் என்றால், அதாவது கோபம் வருகின்ற போது அவன் தனது நண்பர்களுக்கு கிளர்ச்சியூடாக அவர்களை பகைமைப்படுத்துவதோ அல்லது சகோதரர்களை வெறுப்பேற்றுவதோ அல்ல, மாறாக இவ்வாறான கோபம் ஏற்படுகின்ற போது தன்னை நியாயப்படுத்தி நிதானப்படுத்தி அமைதி காப்பவன் தான் உண்மையான வீரன். மாறாக அவனுக்கு சொல்லப்படக்கூடிய சில வார்த்தைகளை வைத்து என் அந்த வார்த்தைகளை கூறியவர்களை அற்பமானவர்களாக கருதி அவர்களுடன் போரிட முன் வரமாட்டான். அமைதி நிதானமாக பக்குவமாக கையாளுவான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், உண்மையிலே அவசரப்பட்டு தீர்ப்பெடுப்பவன் உண்மையான வீரன் அல்ல. உண்மையான வீரன் யார் என்றால் கோபத்தின் போது கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்தி நிதானப்படுத்தி அமைதி காப்பவன் தான் உண்மையான வீரன் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமுடைய மகனே, நீ கோபப்பட்டு கிளர்ந்தெழும் போதெல்லாம் நீ நரகத்துக்கு அண்மையனா அண்மித்தவனாக மாறிவிடுவாய் என்று கோபத்தை எச்சரிக்கை செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இவ்வாறான சந்தர்ப்பங்களெல்லாம் அமைதி என்பது கோபத்தை அடக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக, ஒரு நிவாரணியாக இருக்கிறது. உண்மையிலே நிதானம், அமைதி என்பது மெதுவாக பயணிக்கிற ஒரு சவாரியாக இருக்கிறது. எனவே யாரெல்லாம் அமைதியையும் நிதானத்தையும் தன்னகத்தை கொள்கிறார்களோ அவர்களுக்குரிய அவர்களை புகழுக்குரியவர்களாகவும் மகிமைக்குரியவர்களாகவும் மாற்றிவிடும். அதே நேரத்திலே யாரெல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு மனிதனை ஒரு குறையாகவும் கோப கோபப்பட்டு வெறு அதாவது கோபத்தின் உச்சகட்டத்தை அடையக்கூடிய மனிதனை ஒரு பெருமதியாகவும் காண்கிறார்களோ, மன்னிக்க கூடியவனை ஒரு குறையாகவும் கோபப்படுபவனை ஒரு பெருமை மிக்கவனாகவும் காண்கிறார்களோ, உண்மையிலே அடிப்படை ஏற்பாட்டுக்கு அவர்கள் கெடுதி செய்து விட்டார்கள். ஏனென்றால் நிச்சயமாக அமைதி, மன்னிப்பு, இந்த இவைகளின் இன்பம் என்பது, அதன் ருசி என்பது உண்மையிலே பழி வாங்குவதை விட மிகவும் ஏற்றமானதாக இருக்கும். உண்மையிலே மன்னிப்பின் மூலமாக, நிதானத்தின் மூலமாக யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய முடிவு புகழுக்குரியதாக இருக்கும். அதே நேரத்திலே கோபத்தின் உச்சகட்டத்தை அடைந்து பழிவாங்கி விடுவார்கள் என்றால் உண்மையிலே இறுதி என்பது கை சேதமும் நஷ்டமாகத்தான் இருக்கும். உமர் இப்னுல் அஹ்தம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, மன் அஷ்ஜஉன் நாஸ், மனிதர்களிலே மிகவும் வீரமிக்கவன் யார் என்று கேட்டபோது அவர்கள் கூறுகிறார்கள், மன் ரத்த ஜஹ்லஹு ஹில்முஹு, அவனுடைய நிதானம், அறிவு, ஞானம் அவனுடைய மடமையை கட்டுப்படுத்துகிறதோ போக்குகிறதோ அவன்தான் உண்மையான வீரன் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே யாரெல்லாம் கிளர்ந்தெழுந்து தனது ஆசைக்கு அடிமையாகிறார்களோ இவ்வாறான நேரத்திலே நிதானத்தின் மூலமாக அதனை கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமை மூலமாக கோபத்தை எல்லை மீற வேண்டும். அதே போன்று உறுதியுடன் போராடி அவைகளுக்கு மத்தியிலே அமைதியை காக்க வேண்டும். இவ்வாறு நடந்து கொண்டால் எதிரிகளை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு சக்தியையும் வல்லமைகளையும் பெற்றுக்கொள்வான். எனவே கோபத்தின் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று பரிகாசம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். பரிகாசம் என்பது கோபத்தின் முன்னுரையாக, முதல் படியாக இருக்கிறது. எனவே இவ்வாறாக தமாஸ் பரிகாசம் செய்வதெல்லாம் உள்ள உள்ளங்களிலே மறைந்திருக்கக்கூடிய குறை, அதாவது குரோதங்களை எல்லாம் வெளிப்படுத்தி இட்டு கட்டுவது, புறம் பேசுவது, கேவலமாக பேசுவது, இது போன்ற விடயங்களை எல்லாம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி பகைமைகளை வளர்த்துவிடும். எனவே இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய தூண்டுதல்களாக இருக்கிறது. தனது மனோ இச்சைக்கு அடிமையாகி தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு கோபத்தின் உச்சகட்டத்தை அடைந்து சில பாரதூரமான விடயங்களிலே ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை ஷைத்தான் ஏற்படுத்தி விடுவான். பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதே போன்றுதான் வாக்குவாதப்படுவது என்பது கோபத்தின் தலையாக இருக்கிறது. இவ்வாறான விவாதங்கள், முரண்பாடுகளை கேட் அதாவது அவ்வாறு அடைந்து கொண்டால் அவைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள். விவாதங்களை, முரண்பாடுகளை, வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாளைய மறுமையிலே சுவர்க்கத்திலே நான் ஒருவருக்கு ஒரு வீட்டுக்கு நான் தலைவராக இருப்பேன். யாரென்றால், அதாவது பரிகாசம் செய்வது, அது உண்மை, விவா விவாதம் செய்வது, முரண்படுவது, வாக்குவாதப்படுவதற்கு அவன் தகுதியுடையவனாக இருந்தும் அந்த வாக்குவாதத்தை அவன் விட்டு விடுவான் என்றால் நாளை சுவர்க்கத்திலே அவனுக்கு நான் சுவர்க்கத்துக்கு தலைவனாக இருப்பேன், அவனுக்கு சுவர்க்கத்திலே இடம் கிடைக்கும். அதே போன்று சுவர்க்கத்தின் நடுவிலே நடுப்பகுதியிலே ஒரு வீடு கிடைக்கும். யாருக்கென்றால் பொய்யை யார் அதாவது விட்டு விடுகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்தின் நடுப்பகுதியிலே ஒரு வீடு கிடைக்கும். அதே போன்று அதாவது பொய்க்காகவும் தமாசுக்காகவும் அவர்கள் அந்த பொய்யை விட்டுவிட்டால் சுவர்க்கத்திலே நடுப்பகுதியிலே ஒரு வீடு கிடைக்கும். அதே போன்று சுவர்க்கத்திலே அது உச்சகட்டத்திலே உயர்வான இடத்திலே யாருக்கென்றால் யாருடைய பண்புகள் அழகாக இருக்கிறதோ அவர்களுக்கு சுவர்க்கத்தின் உச்சத்திலே ஒரு வீடு கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே உண்மையாக இருந்தாலும் விவாதத்தை தவிர்த்து கொள்வது, அதாவது பரிகாசத்தை விட்டு விடுவது, அதே போன்று நட்பண்புகளை வரவழைத்துக் கொள்வது, இவைகளெல்லாம் சொர்க்கத்திலே வீடுகள் பெறுவதற்கான ஒரு காரணங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, போட்டி பொறாமைகளை, விவாதங்களை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் இது மார்க்கத்தை அழித்துவிடும், குரோதத்தை வரவழைக்கும். எனவே கிண்டல் செய்வது, முரண்படுவது, திட்டுவது, சூதாட்டத்திலே ஈடுபடுவது, வாக்குவாதப்படுவது, வாதாடுவது, எதிர்ப்புகளை எறிவது, அதாவது வாக்குக்கு மீற செய்வது, பிடிவாதமாக இருப்பது, அநீதி செய்வது, புறம் பேசுவது, பிறரை பற்றி கிசுகிசுப்பது, சபிப்பது, பிறருடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பது, எதிர் விளைவுகளை ஏற்படுத்திக் கொள்வது, முறையற்ற முறையிலே பிறருடைய சொத்துக்களை உண்பது, இவைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறான பாவகரமான விடயங்கள் கோபத்தை ஏற்படுத்தி பல விரும்பத்தகாத விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்திவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான செயல்கள் எல்லாம் மனிதர்களுக்கு மத்தியிலே குரோதத்தையும் விரோதத்தையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். எனவே ஒட்டுமொத்தமாக இது போன்ற விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கோபம் உச்சகட்டத்தை அடைந்து விட்டால் அங்கே ஷைத்தான் அவனுக்கு துணையாக வந்து விடுவான். அவனுடைய பார்வைகள் எல்லாம் குருடாகிவிடும். அவர்கள் சகோதரர்களுடைய உண்மையான பாசங்கள் எல்லாம் துண்டு துண்டாக்கப்பட்டு சிதறடிக்கப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே கோபம் வருகின்ற போது, பகைமை வருகின்ற போது, அமைதி மூலமாக, கண்ணியத்தின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக இந்த கோபம் எனும் நெருப்புகளை அணைத்து விட வேண்டும். எனவே கெட்டவைகளை, கெட்ட தீப்பொறிகளை அணைத்து விட வேண்டும். சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் ஏன் கோபப்படுகிறேன், யாருடன் கோபப்படுகிறேன் என்பதை சுய கட்டுப்பாட்டுடன் வைத்து அவைகளை அணைத்து விட வேண்டும். அதே போன்று கோபம் வருகின்ற வருகின்ற போது அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக அவைகளை விரட்ட வேண்டும். கோபம் வருகின்ற போது பொறுமையின் மூலமாக அதனை அமைதிப்படுத்த வேண்டும். அதே போன்று அமைதி மௌனிப்பதின் மூலமாக கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அமைதி காப்பதென்பது, மௌனமாக இருப்பதென்பது பல முட்டாள்தனமான, அதாவது கவனக்குறைவான விடைகளுக்கு விடைகள் விடயங்களுக்கெல்லாம் தீர்வாக அமைய அமைய அமையக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அமைதியாக இருக்கக்கூடிய, வாய்மூடி மௌனியாக இருக்கக்கூடியவன் ஒருபோதும் இறுதியிலே வருத்தப்பட மாட்டான். எனவே கோபம் என்பது அவன் மூச்சு, அவனுடைய மூச்சு அதிகரித்து விடும். அது மாத்திரமல்ல, அவன் ஆத்திரத்தால் அவன் வெடித்து விடுவான். அவன் வெறித்தனமாக அவன் வீர வீர வார்த்தைகளை பேசுவான். அது மாத்திரமல்ல, கெட்ட வார்த்தைகளை பேசுவான். இதனூடாக ஒரு நாளும் அவன் ஈடேற்றம் பெறமாட்டான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாராவது ஒருவர் கோபம் அடைந்து விட்டால் வாய்மூடி மௌனியாக இருங்கள் என்று மூன்று முறை அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். எனவே கோபத்தின் போது பேசிய வார்த்தைகள் அவர்கள் நிதானமாக இருக்கின்ற போது இதனை பேசி இருக்க கூடாதே, இதனை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கஷ்டப்படுவார்கள். உண்மையிலே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே மௌனமாக இருந்து அவைகளை அவர் நிதானமாக கையாளுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியிலே இவ்வாறான முரண்பாடுகள், கோபம் ஏற்படுகின்ற போது வார்த்தைகளை அவர்கள் அளந்து பேச வேண்டும். அந்த வார்த்தைகளை அவ்வாறே விளங்கி விட வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். மன்னித்து அவர்களுடைய நட்பண்புகளூடாக தனது தொடர்பாடல்களை, உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். மாறாக வாக்குவாதப்பட்டு விவாதம் செய்து கோபத்துக்கு அடிமையாகி உறவுகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, எனவே கோபம் உச்சகட்டத்தை அடைந்து விட்டால் நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கோர வேண்டும். ஏனெனில் நபி அவர்கள் கற்றுத்தந்த துவாவாக இருக்கிறது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதாவது ஒரு மனிதர் இருவருக்கு மத்தியிலே கோபம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் ஏசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே நபி அவர்கள் அந்த கோபப்பட்ட மனிதனை பார்க்கிறார்கள், முகமெல்லாம் சிவத்து விட்டது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அவர் கூறினார், அவர் நிதானமாகி விடுவார், அமைதியாகி விடுவார் என்று அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கோபம் ஏற்பட்டால் நின்ற நிலையில் இருந்தால் உட்கார்ந்து விட வேண்டும். அவ்வாறும் கோபம் அடங்கவில்லை என்றால் அவ்வாறே படுத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு இஸ்லாம் நமக்கு காட்டுகிறது. எனவே அமைதி காப்பதற்கு உட்காருவதும் படுப்பதும் ஒரு நிவாரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அமைதியின் மூலமாக அறிவின் மூலமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வேறு ஒன்றின் மூலமாக கிடைக்க மாட்டாது. அதே போன்று பழிவாங்குவதற்கு சக்தி இருந்தும் மன்னிப்பது, இவ்வாறான பண்புகள் என்பது மிகவும் போற்றத்தக்க பண்புகளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இவ்வாறான கோபத்தை அடக்கக்கூடிய தன்மையும் திறனும் வல்லமையும் வலிமையும் இருக்கும் என்றால் அவர்கள் கோபத்தை போக்கி விடுவார்கள். இதன் காரணமாக உனது சக்திக்குட்பட்ட நிலையிலே நீ இவைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி உன்னை பாதுகாத்துக் கொள்வாயாக. நீ வெற்றி அடைந்தால் பிறருக்கு அழகான முறையிலே நல்ல முறையில் நடந்து கொள்வாயாக. ஏதாவது பொறுப்புடையவனாக இருந்தால் அவர்களுக்கு மத்தியிலே இரக்கம் காட்டுவாயாக. எனவே இவ்வாறாக நடந்து கொள்ள வேண்டும். அதனை மீறி கோபம் வந்து பழி வாங்கி விட்டதென்றால் கோபத்துடைய வெளிப்பாட்டை நீங்கள் அனுபவித்து அதனை பழி வாங்கி விட்டீர்கள், உண்மை அது உங்களுடைய உரிமையை பெற்றுக் கொண்டீர்கள். இதனூடாக நாளைய மறுமையிலே நீ மக்களுக்கு மத்தியிலே புகழுக்குரியவனாக நீ கருதப்பட மாட்டாய். மாறாக மன்னிப்பது என்பது ஒரு புகழுக்குரிய பண்பாக இருக்கிறது. எனவே நான் வீரமிக்கவனாக இருக்கிறேன் அல்லது என்ன உடல் வலிமை இருக்கின்றது என்று யாருக்கும் கோபத்தின் மூலமாக அநியாயம் செய்வது, பெண்களுக்கு அநியாயம் செய்வது, வலிமை வலிமையற்றவர்களுக்கு அநியாயம் செய்வது, ஏசுவது, கெடுதிகள் செய்வது, இவைகளை எல்லாம் அல்லாஹை பயந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பழிவாங்குவதற்கு வலிமை இருந்தாலும் அல்லாஹுக்காக இவைகளை விட்டுவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே கோபத்தை அடக்குவதனுடைய சிறப்பை பற்றி சஹாபாக்களுக்கு கூறியிருப்பதை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த நாடு என்பது ஒரு நாடு என்பது ஒரு மரத்தை போன்றது. அந்த மரத்திலிருந்து கொடுக்கக்கூடிய கனிகள், அதனுடைய பயன்பாடுகள் தான் பாதுகாப்பு, அமைதி, ஸ்திரத்தன்மை என்பது அந்த நாடு என்ற மரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளாக இருக்கிறது. இந்த சவுதி அரேபியா நாடு என்பது இஸ்லாமிய நாடாக இருக்கிறது. அங்கே மக்கா இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையின் வெளிப்பாடுகள் இருக்கிறது. அவர்களுடைய வீடு இருக்கிறது. அபயம் பெற்ற ஒரு ஊர். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மார்க்கத்தின் விழுமியங்கள் எல்லாம், அடையாளங்கள் எல்லாம் இருக்கின்றன. அங்கே காபா இருக்கிறது.
அரஃபா இருக்கிறது. அதே போன்று அருள் புரியப்பட்ட இடங்கள் மதீனா, நபியுடைய வீடு, அவர்கள் ஹிஜ்ரத் செய்த ஊர். இதே போன்று மதீனாவிலே நபியுடைய மிஹ்ராப் தொழுவிக்கக்கூடிய இடம், குத்துபா ஓதக்கூடிய மிம்பர், நபி அவர்களுடைய மன்னரை, அதே போன்று அடக்கப்பட்ட இடம், இவ்வாறு ஏராளமான அடையாள அடையாளங்கள் அத்தாட்சிகள் எல்லாம் இங்கே இருக்கிறது. எனவே இவைகள் எல்லாம் ஒரு பெருமதி மிக்க பெருமைக்குரிய விடயங்களாக இருக்கிறது. எனவே இந்த நாடு தக்குவாவின் மீது நிறுவப்பட்டுள்ளது. இஸ்லாம் மூலமாக அதாவது நிர்வாகம் செய்யப்படுகிறது. மார்க்கத்தை சட்டமாக்கப்பட்டுள்ளது. நீதம் என்பது இங்கே உயர்வானதாக இருக்கிறது. எனவே அமைதியும் உண்மையின் மூலமாக இது பெருமதி மிக்க ஒரு உயர்வானதாக இருக்கிறது. எனவே மூன்று நூற்றாண்டுகளாக நீதமான ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. எனவே இதற்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்வது அல்லது எதிராக செயல்படுவதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆபத்தான பயங்கரமான ஒரு சூழலில் இருக்கின்ற போது இங்கே பாதுகாப்பும் விஸ்தீரத்தன்மையும் ஏற்படுத்தப்பட்டது. அறிவு அதாவது மடமையிலே இருந்த மக்களுக்கு அறிவூட்டப்பட்டது. அதாவது பல பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு பிளவுகளுக்கு மத்தியிலே இருந்தவர்களை ஒற்றுமைப்படுத்தியுள்ளது. அதே போன்று அதற்கு பின்னால் வந்த அந்த அடிப்படையில் அந்த அரசர்களை பின்பற்றி வந்தவர்கள் எல்லாம் இந்த நல்ல விடயங்களை பின்பற்றி வருகிறார்கள். எனவே இந்த இந்த ஆட்சி நீடிப்பதற்கு ஆலோசனையும் நீதியும் கொடையும் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுவதை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து எவ்வாறு முன்னோர்கள் நல்வழியிலே நேர்வழியிலே இந்த நாட்டை ஆட்சி செய்தார்களோ அவ்வாறாக ஒற்றுமையாக நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே உங்களது நண்பர்களே, அல்லாஹ்வை புகழுங்கள், அல் குர்ஆனையும் அஸ்ஸுனா அஸ்ஸுன்னாவையும் பின்பற்றுங்கள். உங்களது மார்க்கத்திலே உங்களது நல்ல பண்புகளிலே இஸ்லாமிய விழுமியங்களே உறுதியாக இருங்கள். உங்களது பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஃபித்னாவுடைய குழப்பத்துக்கு அடிமையாகி விடாதீர்கள். உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் குழப்பத்தையும் பிளவுகளையும் வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். அண்டை நாடுகளை பாருங்கள், அந்த நாடுகளுக்கு ஏற்பட்ட நிலைமைகள், அவர்களுடைய ஒற்றுமைகள் சீர்குலைந்து மனோ இச்சைக்கு அடிமையாகி அவர்களுடைய போக்குகளெல்லாம் பலதரப்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே பல குளறுபடிகளும் பிளவுகளும் சச்சரவுகளும் சஞ்சலங்களும் ஏற்பட்டிருப்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இவைகளை ஒரு பாடமாக கருதி நீங்கள் இந்த இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு, நீதி, நியாயத்தை பாதுகாப்பதற்கு முயற்சியுங்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே கெட்ட மனிதன் யார் என்றால் ஒரு நாடு கெடுவதற்கு வழி கெடுவதற்காக முயற்சிப்பவன், பாதுகாப்பை அளிப்பதற்காக முயற்சிப்பவன், அந்த நாட்டிலே குழப்பத்தை உருவாக்குவதற்காக முயற்சிப்பவன், அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியிலே குரோதங்களையும் யுத்தங்களையும் முரண்பாடுகளை ஏற்படுத்துவதுதான் மனிதர்களே மிகவும் கெட்டவனாக கருதப்படுவான். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கோபம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதனை கட்டுப்படுத்த வேண்டும், அமைதி காக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். மௌனமாக அவைகளை நின்ற நின்ற நிலையில் இருந்தால் உட்கார்ந்து, அதுவும் முடியாவிட்டால் படுத்து இவ்வாறு கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் கோபம் வருகின்ற போது அதனை முறையாக கட்டுப்படுத்தி அமைதி காத்து இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நல்ல நிலையிலே நடப்பதற்கு நம் அனைவருக்கும் வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.